சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு நிறைஞ்ச அமாவாசை வேணுன்றவங்க எடுத்துன்னு போங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு நிறைஞ்ச அமாவாசை. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜைலோ ஒன்று வருது, ஒரு சுமோ ஒன்று வருது, இன்னொரு சுமோ வருது, நிறைய வண்டி வருது பாருங்க. விட்றாதீங்க. நேற்று பாருங்க, எனக்கு ரொம்ப மனசார திருப்தியாக இருக்கு பாருங்க. தான் வாழ்ந்தாலும் நான் மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாள். நான் வீடியோ போட்டு நிறையா கால்ஸ் வந்துச்சான். ரொம்ப சந்தோஷமாக சொன்னார் எனக்கு. எல்லாம் நல்லா இருக்கணுங்க, அவள் தாங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. சவர்ல ஸ்டைல் பாருங்க. 2013 மாடல், 2 ஓனரு சார். 13 மாடல், ஒரே ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் விலை கம்மியாக. இன்றைக்கி வந்து மார்க்கெட்னா மார்க்கெட்டு 3 ரூபா 3.25 ரூபா போயுது. 2,10,000 கேட்குறேன், ரெண்டு உடச்சி தர்றேன் சார். டீசல். அடுத்து பாருங்க, ஓம்னி பாருங்க, 1 ரூபாய் கேட்குறாங்க. 2007 8 ரிஜிஸ்டரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த 800 பாருங்க, வெறும் 60 ரூபாய்க்கு தரேங்க. இன்னைக்கெல்லாம் நிறைய விலை கம்மி கம்மியாக தர போகிறேன். நாளைக்கு அமாவாசைனால சிறப்பு அதிரடி விலை கம்மியாக தர போகிறேன். 60 ரூபாய்க்கு தரேன் பாருங்க. இந்த வண்டி 2004 5 ரிஜிஸ்டரு, 27 பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஓனரு. சூப்பராக வண்டி, ஆட்டோமேட்டிக். எப்படியா அக்காங்க அண்ணனுங்க தங்கச்சிங்க எல்லாம் ஓட்டி போகலாம். ஆட்டோமேட்டிக் சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1.50 குத்துடலாம், 1.45 குத்துடலாம், 1.40 குத்துடலாம், 1.35 குத்துடலாம். ஓ என்ன சார் நான் குறைச்சிட்டே வந்துக்கிறேன். இந்த வாரம் பாருங்க நிறைய வந்து கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். அடுத்து பாருங்க, ஐ10ல வந்து 2010 11 ரிஜிஸ்டர், எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட வண்டி. சூப்பராக இருக்கு வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். அடுத்து ஒரு வண்டி பாருங்க, ஆல்டோ பாருங்க. 2007 8 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. சூப்பராக எஃப்சிஎஸ் மட்டும் எடுக்கணும். 1.10 கேட்குறாங்க, 1,05,000 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு குத்தலாம் வாங்க சார். அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க. 2008 9 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2,30,000 கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 11 ரிஜிஸ்டர், எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட் இருக்குது. இதுவும் பாருங்க. அடுத்து பாருங்க, i20 பாருங்க. 2013 இல்லை, 14 இல்லை, 15, ஒரே ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 4.15 சொன்னேன், 4 ரூபாய் சொன்னேன், 3.80 சொன்னேன், 3,75,000. வெறும் 3,65,000 தர்றேங்க. டீசல். இது பாருங்க, நல்ல ரேட்டு. 15 ஒரே ஓனர், i20 diesel வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,65,000 விலை கம்மியாக தரேன். வேணும் எடுத்து போங்க. இந்த வாரம் ஃபுல்லாக அதிரடி ஆஃபரில் விலை கம்மி கம்மியாக தரேன் பாருங்க. இந்த பாருங்க, ஒன் இண்டிகோ 11 மாடலு, ஒரே ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.10 இல்லை, 1.5 கிடையாது, 1 ரூபாய்க்கு தரேன் சார். எடுத்துட்டு போ சார். சரியான வண்டி 1 ரூபாய்க்கு தரேன் பாருங்க சார். அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க.
டிடி இன்ஜின் தான் சார், CR4 இல்லை, டிடி இன்ஜின் நல்லாயிருக்கும். இதை சொல்கிறது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிச்சு முன்னுக்கு வரணும்னாக்கா வாயே திறக்கூடாது. எப்படிங்க? வாயே திறக்கூடாது. நான் இடத்த வாங்கினேன், நான் ஊட்ட வாங்கினேன், அது பார்த்தினாக்கா நான் கல்யாணம் பண்ண போகிறேன், ஒரு கார் வாங்க போகிறேன், தயவுசெய்து வாயே திறக்காதீங்க. வாயை திறந்து யார்கிட்டும் சொல்லவும் சொல்லாதீங்க. முக்கியமாக வந்து சொந்தக்காரன்ட்ட சொல்லவே சொல்லாதீங்க. ஏன் சொல்லிட்டேன்ல, ஒரு குளத்துல மீன் இருந்துச்சுனாக்கா மீனை வந்து அந்த மீனை தூண்டில் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீன் வாயை திறக்காத வரைக்கும் அந்த மீனுக்கு பாதுகாப்பு. வாயை திறந்துச்சுன்னா மீன் மாட்டிக்கும், நம்மளும் மாட்டிக்கும். சொல்ல புரியுதுங்களா? அதனால் உஷாராக இருந்துங்க. எந்தைய வாயை திறந்து பெருமை பீத்த கால மாதிரி நான் இதை வாங்கிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், தயவுசெய்து சொல்லவே சொல்லாதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்க. எதுவாக இருந்தாலும் உங்க மனசுக்குள்ளே வச்சு வாழ்ந்து கட்டுங்க, நல்லா இருப்போம். அடுத்து பாருங்க, டவேரா பாருங்க, செம குவாலிட்டியாக சரியான வண்டி, தரமான வண்டி. 3,80,000 கேட்குறாங்க. 2009 29 பேப்பர் கரண்ட்டு. இது பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 1,65,000 கேட்குறாங்க. 1.55 ஃபைனல் நிற்கிறாங்க. 1.35 கிடையாது, 1,25,000 கிடையாது, 1.20 தரேங்க டீசல். அடுத்து பாருங்க சார், குவாட்ரா ஜெட் இன்ஜினில் இது டிடி இன்ஜின், இண்டிகா விஸ்டா, செம்மையாக இருக்கா. 2014 ஒரே ஓனர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அடுத்து பாருங்க, இந்த வண்டி வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆம்பூர் கஸ்டமர் எடுத்துட்டாங்க. இந்த வண்டி ரொம்ப நாள் இருந்துச்சு, சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்துட்டாங்க. பணத்தை கட்டி வராங்க. அதே மாதிரி அசன்ட்டு பாருங்கள், 2010 மாடலில் 25 வரைக்கும் இப்போ தான் பண்ணியிருக்காங்க, எல்லாம் கரண்டில் பண்ணிடுறாங்க. கஸ்டமர் 1,20,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த குவாலிஸ் பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஸ்கூல் சீசன்லாம் மார்க்கெட் செமையாக பண்ணுது. 2003 மாடலு எஃப்சிஎன்சி மட்டும் தான் எடுக்கணும். கஸ்டமர் 2 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 1,60,000 சொன்னாங்க. நான் போன வாரம் 1,60,000 போட்டேன். 1,65,000 கிடையாது, 1.55 கிடையாது, 1.45 கிடையாது, வெறும் 1,35,000 தரேங்க. தாராளமாக தரலாம், எடுத்து போகலாம் சார். பணத்தை கல்லு காட்டு சேர்த்து கொடுத்துறேன் சார், கம்மி கம்மியாக எடுத்து போவோம் சார். அதே மாதிரிங்க 2012 மாடல் ஒரே ஓனர் விஸ்டா பாருங்க, சூப்பராக இருக்குது. 2,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2 உடச்சி வாங்கி தரேன், 2 ரூபாய்க்கு பண்ணி தரேன். அதே மாதிரி பாருங்க, 2003 மாடலு 25 வரைக்கும் பேப்பர் கரண்ட் குவாலிஸ் பாருங்க, நல்லா இருக்குது வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1.75 2 ரூபா போயினுக்குது. 1,75,000 சொன்னாங்க. 1,75,000, 1,65,000 என்ன பண்ண பேசி தரேன் வாங்க. இது பாருங்க, வேகனர் பாருங்க, 2008 மாடலு 2 ஓனரு.
வண்டி செம்மையாக இருக்குது. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் ஆகுது. 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாமே. 1,60,000 கேட்குறாங்க. 1.55 ஃபைனலாக கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு செத்தாத. அடுத்து பாருங்க, இண்டிகோ பாருங்க. 2011 மாடலு, ரெண்டு ஓனரு, சூப்பராக இருக்க வண்டி. டிடி இன்ஜினு, இண்டிகோ. இது நிறைய பேர் இண்டிகோ கட்டிக்கிறீங்க. கஸ்டமர் பார்த்தோன்னா 1,45,000 கேட்குறாங்க. ஒரு 1.40, 1.35 பண்ணி தரேன். ஏன்னா நல்லா இருக்குது, கோல்டு கலர் நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி பாருங்க, வெறும் 80 தரேன் சார். அள்ளின்னு போ சார். இந்த வாரம் அதிரடி ஆஃபரில் கம்மி. என்ன சார்னா கம்மி கம்மியாக கொடுக்க போறேன், கம்மி கூப்பிடு. 11 மாடலு, வெறும் 85 ரூபாய் தாராளமாக தரலாம், எடுத்துன்னு போகலாம். அடுத்து பாருங்க, இந்த இண்டிகா பாருங்க. 2007, 9 ரிஜிஸ்டர் ஆக்கி 29 பேப்பர் கரண்ட்டு. 90 ரூபாய் கேட்டாங்க. லாஸ்ட்டாக வந்து 75 ரூபா நிற்கிறாங்க. 70 ரூபா தான் கொடுத்துருவாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக அடிச்சு அதில் தள்ளிமாங்க. அதே மாதிரி ஃபியட் லீனியா, செம்மையான வண்டி sir. AC, power steering, power window, central lock, நாலு ஏர் பேக், சும்மா டமால் டமால் நாலு ஏர் பேக். சூப்பராக சார் வண்டி, அருமையாக இருக்க டீசல் வண்டி. கஸ்டமர் பார்த்தோன்னாக்கா 2 ரூபாய் கேட்குறாங்க. என்ன சார் நான் அவ்வளோ ரேட் போனேன்? ஒரு 1.90, 1.85, 1,75,000 சொல்லிக்கிறாங்க. வண்டி பார்த்தா நாலு அலாய் வீலு, ஃபேன்சி நம்பரு, சூப்பராக வண்டி, விட்டுறாதீங்க. வண்டினா வண்டி அருமையாக இருக்கும் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா TN 57 number, சரியான வண்டி சார், விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000. டீசல் வண்டி தாராளமாக எடுக்கலாம். ஏசிலாம் பக்கா வரைக்கும். அதே பாருங்க, எஸ்டீம் பாருங்க. 2005 மாடலு, டீசல் வண்டி, 27 வரையும் பேப்பர் கரண்ட்டு, டீசல் வண்டி. இதில் எஸ்டீமில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து, இது டீசல் வண்டி, சரியான வண்டி. கஸ்டமர் 1,65,000 கேட்குறாங்க. 1,65,000 கிடையாது, 1.55 கிடையாது, 1.45 கிடையாது, 1,40,000 கிடையாது. 1,30,000க்கு நான் தர்றேங்க சார். டீசல் வந்து பார்த்தீங்கன்னா 30 வரும் சார் மைலேஜ். செம மைலேஜ் நல்லா இருக்கும். வேணுன்ற ஓனி சுத்தமெல்லாம். இந்த எஸ்டீம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 75 ரூபாய் தரலாம் சார். அசன்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாய் தரலாம். விட்றாதீங்க. தராங்க, நீ கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ஒன்று புரிஞ்சுது சார். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இது எல்லாம் வாழ்க்கை முக்கியமாக தேவை பாருங்கள். அதாவது ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், நண்பர் ஒருத்தர் நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ பார்த்தாராம். ஒரு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி பண்ணாராம். அவர் சொன்னாராம், நீ என்ன பண்ண, அடுத்த வாரம் என் கிளினிக் வா, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 2000 ரூபாய் செலவாகும் அப்படின்னாராம். சரி, அவர் போனால் அவர் என்ன போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் வரவே இல்லையாம். என்ன சொல்லி அனுப்பிச்சாராம், ஏன்பா நீ வரலன்னு சொன்னாரா? எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொன்னார், இந்த நான் சொன்னேன் என்னன்னு, நான் படுத்திருந்தேன் தூக்கம் வரல, எங்கே படுத்திருந்தேன் கேட்டால் கட்டில் படுத்திருந்தேன், எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, யாரோ அடியில் ஒருத்தர் இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாராம். சரி டாக்டர் போயிட்டு பார்த்துக்கிறாரு. பார்த்தாம்மா ஒரு நாள் ஒரு இதுக்கு வந்தால் 1500 ஒரு 4 முறை வந்து போ, ஒரு 6000 7000 செலவாகும் அப்படின்னு ஒன்று என்ன பண்ணார், சரின்னு போயிட்டு சொல்லிட்டு போய்க்கிறாரு. திரும்பி பார்த்தா வரவே இல்லை அந்த பையன். என்னடான்னு பார்த்தா எங்கள் அண்ணன் ஒருத்தருக்காரு, அவர் பார்த்தாக்கா நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாராம். அவர் பிரச்சனையாக சால்வ் ஆயிடுச்சான். என்னடான்னு பார்த்தாக்கா அந்த கட்டில் பத்துந்தா பாரு, அந்த கட்டில் கிட்ட போனால் 2000 கொடுத்து கட்டில் விற்றுருக்கிறாரு. விற்றுட்டு 200 பாயை போட்டு பத்துக்கிறாரு. பாயை போட்டு பார்த்தோன்னா பிரச்சனையே சால்வ் ஆகிடுது. அதுதான் பெரிய பெரிய பிரச்சனை அதெல்லாம் சின்ன ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நம்ம வாழ்க்கையில். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், எதையும் பெருசாக பெருசாக நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளால முடியாது, வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது சார். ஜெயிச்சு காட்டணும் சார், விட்டுறாதீங்க. நல்லதை செய்வோம், நல்லது நினைப்போம், நல்லது நடப்போம். பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. என்றைக்கு அம்மா அப்பா தான் உலக தெய்வம். நன்றி, வணக்கம் சார்.